மணி வந்து பாவம் அவரு. நீங்க வெட்டி ஓட்டி படங்கள் போட்டாலும் ஆபாசமான வார்த்தைகளா போட்டாலும் அரசியலா நாங்க தெளிவா இருக்கிறோம். அந்த பக்குவம் மணிக்கு இல்ல. ஒட்டுமொத்த லாபமும் தனியாருக்கு போயிட்டு இருக்கு. ஏன் அதை எடுக்கக்கூடாது ஒரு அரசு? நாம இல்லைன்னா திமுக இருக்கியா எம்ஜிஆர் சொன்னார், நாமளே அழிக்கப்பட்டாலும் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திராவிட கட்சி இருக்கியா அப்படின்னு கலைஞர் சொல்லியிருக்கிறார். அவங்க கூட இருக்கிற கோடி மீடியாவை வச்சு அவங்க என்ன வேணாலும் பிரச்சாரம் பண்ணாலும் உண்மை வேற இல்ல. ஆனா இவங்களோட சவாரி பண்ணி ஜெயிக்க விடாம போயிட்டாங்களேன்ற கோபத்துல இந்த ரைடு நடக்குது.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இடதுசாரி செயற்பாட்டாளர் தோழர் sundaravalli அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்க. அதிமுக பாஜக கூட்டணி வெளியே வந்தாங்க. இது ஒரு உள்ளே வெளியே விளையாட்டு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் தான் பலரும் வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தேர்தல் அவங்க வேட்பாளர்லாம் அறிவிச்சிருக்கிற நிலையில ஒரு இடி ரைடு அதிமுக நோக்கி வந்திருக்குது. இதுவும் ஒரு உள்ளே வெளியே விளையாட்டா, அல்லது இன்னைக்கு அதிமுக மீது வந்திருக்கக்கூடிய இந்த ரைடை எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதிமுகவினர் வந்து பொதுவாகவே வந்து முதுகு வளைஞ்சு கூன் போட்டாங்க, அடிமையா இருந்து பழகிட்டாங்க, காலவே பார்த்து பழகி போன ஒரு அமைப்பு தான் அதிமுக. அதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திடீர்னு தமிழ்நாடு மக்கள் கொடுத்த அழுத்தத்தால அந்த கூட்டணியை வச்சு அவங்க வெளியே வராங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அம்மாவை பத்தி பேசினாங்க, அன்னைக்கு அவங்க வெளியே வரல. அமைச்சர் ஐயா அண்ணாவை பற்றி பேசினார்கள், பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேசினாலும் அன்னைக்கு கூட அவங்க சத்தமா எதுவும் பேசல. ஒரு கட்டத்துக்கு மேல தமிழ்நாடு ஒரு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சே, உன் கட்சி தலைவான வந்து கேள்வி பண்றா நீ கேட்கலேன்னு அந்த உறுத்தல்ல அவங்க வெளியே வர வேண்டிய நிர்பந்தாச்சு. தொடர்ந்து அண்ணாமலையினுடைய பேச்சும் அப்படியாக இருந்தது. அதனால அவங்க வெளியே வரணுன்ற தேவை அவங்களுக்கு இல்லை. எப்படியாவது ஒட்டிக்கிட்டு மிச்ச காலத்தை ஓட்டிடலான்னு தான் அவங்க பார்த்தாங்க. பட் அதுக்கான அதுக்கு சூழலை அண்ணாமலை விடலை. திரும்ப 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 பேசி அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப கேள்வி கேட்டு ஒரு சூழலை உருவாக்கி வச்சுட்டாங்க. ஸோ அதுல இருந்து அவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்த உடனே இவங்க வந்து பயங்கரமான டார்கெட் பண்ணாங்க. நீங்க இவர் அமித்ஷா வந்து சொன்னாரு, எங்கள் கூட்டணியினுடைய கதவுகள் திறந்தே இருக்கின்றன. இவங்க சொல்லிட்டாங்க, நாங்க அடைச்சு பூட்டு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நாங்க இனிமேலாம் வர்ற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்னு. இவங்க வரமாட்டேன்னு சொன்ன உடனே இஸ்லாமிய அமைப்புகள் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்க, எஸ்டிபிஐ வந்து ஆதரவு கொடுத்து ஒரு மாநாட்டெல்லாம் நடத்தினோடனே இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, பரவாயில்ல மக்கள் நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்லாமியர்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம அப்படியே ஒதுங்கிடுவா தான் நல்லது, கட்சிக்கும் அது நல்லது, நமக்கும் அதுதான் நல்லது அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. ஆனா மிரட்டலையும் இதையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தது பிஜேபி. நீங்க கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமித்ஷா வந்து கால் பண்றாரு. யாருக்கு?
இவர் நம்ம எடப்பாடியாருக்கு. எடப்பாடியார் அந்த காலை அட்டன் பண்ண மாட்டேன்றார். ஏன்னா நிர்பந்தத்தை கொடுப்பாங்க, ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்கன்னா அட்டன் பண்ண மாட்டாரு. உடனே வேறு 2 முன்னாள் அமைச்சர்களுக்கு அந்த கால் போகுது, நீங்க அவர்கிட்ட பேசுங்க, நாளைக்கு சாயந்தரம் 6 மணி வரையும் உங்களுக்கு டைம், நீங்க வந்து பேசி முடிச்சுட்டு எங்களுக்கு சொல்லுங்க, கூட்டணி குறித்து வெளிப்படையா ஒரு அறிவிப்பை செய்யுங்கள் அப்படின்னு போனை வச்சுட்டாரு. உடனே அந்த 2 பேர் வந்து இவர்கிட்ட பேசுறாரு. பேசின உடனே இவர் சொல்லிட்டாரு, அந்த பேச்சை விட்டுருங்க, கூட்டணி இல்லை என்பதை நீங்களே போன்ல சொல்லிருங்க.
தேர்தல் நாடகம் அப்படி எல்லாம் கிடையாது. அதிமுக மக்களுடைய கருத்தின் அடிப்படையில, தொண்டர்களின் கருத்தின் அடிப்படையில தான் வெளியே வந்திருக்காங்களா
நான் நாடகம் அப்படின்றது இல்ல, நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவங்க நாடகம் போட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு வழியே கிடையாது. எந்த பக்கம் போனாலும் அடி. பிஜேபி கூட சேர்ந்து அத்தனை தேர்தல்களிலும் தோல்வி. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள குறைந்தபட்சம் கட்சி தொண்டர்களை காப்பாற்றுவதே பெரிய வேலையா போச்சு இந்த அதிமுகவுக்கு. அப்ப இந்த அதிமுக என்ன செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னா, நாளைக்கு என்ன வரும்னு எனக்கு தெரியாது. மேபி ஒரு 2 சீட்டு ஜெயிச்சிட்டாங்கப்பா, பேருன்னு சொல்றோம், 40க்கு 40 நாங்க தான் அடிப்போம், அது வேற ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஜெயிச்சிட்டாங்க, நான் அப்படியே போய் காலில் விழுவும், அடுத்து எங்களை விட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு 4-3 மாசத்துக்கு முன்னாடி அமித்ஷா இவரை கூப்பிடுறாரு, இவங்க கூட்டணி முறிவுக்கு முன்னாடி கூட்டு கை முன்னாடி இவ்வளவு ஃபைல்ஸ் வச்சிருக்காரு, இதெல்லாம் நீங்க வெளிநாட்டுல எங்கெங்க எவ்வளவு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, என்ன இருக்குன்ற மொத்த டீட்டெயில் என் கையில இருக்குன்னு மிரட்டுறாரு. புரியுதுங்களா? ஆல்ரெடி இவங்க ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டின கும்பல். நீங்க குட்கா ஊழல்ல இருந்து, நீங்க காசு மாத்துனதுல ஊழல்ல இருந்து, ஊர் மணல் ஊழல், தார் ஊழல், எக்கச்சக்க ஊழல்ல சிக்கியிருக்கிறாங்க. சோ இவங்க அதுக்குதான் பயந்துகிட்டு காலில் விழுந்துட்டே இருந்தாங்க, தன்னை காப்பாற்றிக்கொள்ள, தன்னுடைய பொருளை காப்பாற்றிக்கொள்ள. அதுக்குதான் கட்சி கிட்சியெல்லாம் அவங்களுக்கு நோக்கமே கிடையாது, பொருளாதாரத்தை காப்பாத்திக்கணும், தங்களை காப்பாத்திக்கணும்ன்றலாம். அதுக்கு இப்போ துணிஞ்சு ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். இது அவங்களுடைய டெசிஷன் கிடையாது. ஆனா தொண்டர்கள் அப்படி நினைச்சாங்க, தலைவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள தான் நினைச்சாங்க. அந்த சூழ்நிலையில தான் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வேற வழியே இல்லாம துணிச்சலா முடிவெடுப்போம், எது வந்தாலும் எதிர்கொள்வோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு சொல்ல முடியாது, எது வேணாலும் நடக்கலாம், திரும்ப போய் காலில் கூட விழலாம். ஆனா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் மற்ற ஓட்டை வச்சு குறைஞ்சபட்சம் நம்முடைய அடையாளத்தை தக்க வச்சுக்கிறோம், முதல் சில வெற்றிகளை ஈட்டுவோம் அப்படின்ற நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க. ஆனா RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியமாக இருந்தது.
அதிமுகவுடைய இந்த முடிவு?
ஆமா ஆமா, கட்டாய அதிர்ச்சி தான். நீங்க ஓட்டு ரேஷியோல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 18%ன்னு அவங்களுக்கு அல்ல கையா இருக்கிற ஊடகங்களை வச்சு அவங்க என்ன வேணாலும் பிரச்சாரம் பண்ணலாம். அவங்க கூட இருக்கிற கோடி மீடியாவை வச்சு அவங்க என்ன வேணாலும் பிரச்சாரம் பண்ணலாம். உண்மை வேற இல்ல, உண்மை வேற. தமிழ்நாட்டுக்குள்ள RSS BJP சங்க பரிவார் கும்பல் இல்ல, இதுவரை வந்த அத்தனை கட்சியும் மண்ணகவி இருக்கு. நீங்க அதுக்கு 100 உதாரணம் என்னால சொல்ல முடியும். பாமக உட்பட நான் சொல்றேன், தமிழ் மாநில காங்கிரஸ் உட்பட நான் சொல்றேன், தேமுதிக உட்படவே நான் சொல்லுவேன். முதல் எலெக்ஷன்லயே வந்து 9.4% ஓட்டு வாங்கினவங்க தேமுதிக அடிச்சு தூக்குனவங்க, பெரிய ஓட்டு வித்தியாசம். ஆனா முக்குனா கூட இவங்க வர முடியாதுன்னு இவங்களுக்கு தெரியும். எனவேதான் போன முறை அதிமுகவினுடைய முதுகுலேறி 4 சீட் கிடைச்சிருச்சு. அதிமுக ஒரு இது இருக்குங்க, அவங்க ஒரு ஆளை ஆதரிக்கிறாங்கன்னா முழுக்க உள்ள போய் வேலை செய்வாங்க. போன முறையே கிளை கழக தோழர்களை எல்லாம் வாங்க ஆரம்பிச்சாங்க. ரெட்டலை தான் தாமரையா மாறி இருக்கின்ற வரையும் பிரச்சாரம் பண்ணாங்க. இது டேஞ்சரான பிரச்சாரம். ரெட்டலை தாமரையா மாறிடுச்சுன்னா படிக்காத சாமானிய உழைக்கிற மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ இப்ப ரெட்டலை தாமரை மாதிரி போட்டாங்க போல இருக்கு, நம்ம அம்மாவுக்கு போனா தாமரையில போட்டலாம்னு நினைப்பாங்கல்ல. இது ஒரு அயோக்கியத்தனம் தானே. இந்த அயோக்கிய சில்லறத்தனத்தை செஞ்சுதான் பிஜேபி போன முறை 4 சீட்டா அவங்க ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துச்சு. இந்த முறை அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாலதான் கதறுது. அதாவது நாங்க வளர்ந்துட்டோம்னு காட்டுறதுக்கான எந்த வாய்ப்பும் மற்றும் தமிழ்நாட்டுல தனித்து விடப்படும்.
அதான் அந்த ரெண்டாவது இடம் இப்போது பாஜகவுக்கு வெற்றி பெற முடியாது, தாங்கள் ரெண்டாவது இடத்துக்கான முயற்சி, எதிர்கட்சி நாங்கள் தான் முதன்மையானது, இந்த போட்டிக்கு அதிமுக அளிக்கிற ஒரு முயற்சி அது.
அதிமுகவை அழிக்கணும் அப்படின்றது ரொம்ப சிம்பிளான அஜெண்டா, ரொம்ப பெரிய அஜெண்டா கிடையாது, சிம்பிளான அஜெண்டா. அவங்க எப்படி வந்து அங்க அகிலேஷ் யாதவை முழிச்சு விட்டாங்களோ பீகார்ல அகிலேஷ் யாதவுடைய கட்சி இன்னைக்கு எத்தனை 41 ஓட்டு 41 சீட்டு வாங்கியிருக்கு, 100 சில்லற சீட்டு வாங்கி ஜெயிக்கிற ஒரு மாநில அப்படி ஒரு வலிமையான ஒரு கட்சி.
நிதிஷ்குமார்.
சாரி நிதிஷ்குமார் அவர் எவ்வளவு ஒரு வலிமையா இருக்கிறார். அவரு நிதிஷ்குமாரோடைய அந்த ஓட்டப்புறம் புடுங்கி இவங்க வளர்ந்துட்டாங்க. இப்ப இவங்க 70 80 100ன்னு போயிட்டு இருக்கிறாங்க. இவன் 40 31 இப்படி குறைஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்குது. உங்களை அடிச்சு சாப்பிட்டு செரிச்சு முடிச்சிருவான். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, மாட்டிக்குவீங்க, உங்க கட்சியே காணாம போயிரும் அப்படின்ற உண்மை அதிமுகவுக்கு புரியணும். அது எப்படி தூரம் புரிஞ்சிச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இவங்களோட சவாரி பண்ணி ஜெயிக்க விடாம போயிட்டாங்களேன்ற கோவத்துல இந்த ரைடு நடக்குது. இவ்வளவு முயற்சி பண்ணிட்டான், எதுவுமே பலிக்கல. கடைசியில ஒரு தன்னுடைய ஆசை கனவு அம்புட்லே மண்ணு விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டா. ஏன்னா தனிச்சு நின்னெல்லாம் நோட்டாவுக்கு முன்னாடி ஓட்டு வாங்க மாட்டாங்க, நான் அடிச்சு சொல்றேன். நோட்டாவை தாண்டவே முடியாது இந்த காவிகளால. இந்த ஜிகுனா வேலை, இந்த பொய் பிரச்சாரத்தெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க வச்சுக்க முடியாது. அப்படி இருக்கிறனாலதான் நீ யோக்கியமா ஜெயிச்சிருவ, 18% இருக்க, நீ ரெண்டாவது பெரிய கட்சியா வரப்போறேன்னா நீ ஏன் இப்ப போய் திடீர்னு இடி ரைடு விடணும் அதிமுகக்கு? அப்ப இத்தனை நாள் ஏன் பம்முக்கு பம்மிக்கிட்டு இருந்த? அப்ப புரியுதுங்களா? இது ஒரு வகையான மிரட்டல். இப்ப கூட நீ வந்துட மாட்டியா, இப்ப கூட மிரட்டி நம்ம சேர்த்துற மாட்டோமா, இன்னும் நம்ம தேர்தல் இது முடியல, நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இப்ப கூட நீ வந்துட மாட்டியான்றதான். மேபி இந்த அழுத்தத்தை கொடுத்து 1-2 நீங்க ஜெயிச்சா கூட அதை எங்க பக்கம் வராதா அப்படின்னு மறைமுகமா கூட நீ எனக்கு வேலை செய்ய மாட்டியா அப்படின்னு கற்பனையில வேலை பார்க்கறாங்க. வாய்ப்பு இல்லை.
ஒரு பக்கம் அதிமுக பாஜக வெளியே வந்து இந்த மாதிரி இடி ரைடுகள் வந்தாலும் அதிமுக பெரிய அளவுல வந்து பாஜகவை எதிர்க்கிறது இல்லை. ஒரு ஆளுநர் விஷயமா இருக்கட்டும், அவங்களுடைய மாநாடு தொடங்கி ஒரு பெரிய அளவிலான விமர்சனங்களை பாஜக நோக்கி வைக்கலையே அப்படின்றதுல தான் இந்த விமர்சனம் வருது. அப்போ இதையும் எப்படி பாக்குறதுன்னு ஒண்ணு இருக்குங்களா?
இல்ல, அவங்க பயப்படுறாங்க. நீங்க அவங்க இந்த வெளியே வந்தது கூட வேற வழியே இல்லாம வெளியே வந்தாங்களே ஒழிய, தொண்டர்கள் கடும் கோபமாகி வெளியே வந்தாங்களே ஒழிய அவங்களோட டிசிஷனா எனக்கு படலை. ஏன்னா அவங்க அடிமைதான், காலில் விழுகிறத அவங்களுக்கு வந்து வரலாறா வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. நீங்க இதுலயும் கூட பாத்தீங்கன்னா இந்த எதிர்க்கிறது அப்படின்றத பாத்தீங்கன்னா, நம்ம ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரோம். நீங்க இத்தனை தீர்மானங்கள் சட்டங்களை நாங்க இயற்றி நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஆனா நீங்க எதுலையுமே கையெழுத்து போடாம நீங்க எங்களை வச்சுட்டு வேடிக்கை காமிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஆளுநருக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வரோம். அதுல முக்கியமான தீர்மானம் மீன்வள பல்கலைக்கழகத்துல ஜெயலலிதா அவர்களுடைய பேர் வைக்கணும்னு திமுக கொடுத்தது. இவங்க கொடுத்த பழைய தீர்மானம் அதை திமுக திரும்ப தூசி தட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கையெழுத்து போடல, அதையும் கேட்டுதான் அந்த தீர்மானம். கொஞ்சம் கூட அறிவே இல்லாம அவங்க வெளியே வர்றாங்க, வெளிநடப்புன்றாங்க. அப்ப மக்களுக்கு பார்ப்பவங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க வந்து ஒரு கள்ளக்கூட்டு வச்சிருக்கீங்களா, கள்ளக்கூட்டணி உள்ள வச்சு
ஒன் நேஷனல் ஒன் எலெக்ஷன் CAA ஆதரிச்சது. இப்ப அண்மையில வந்த ராமர் கோயில் விஷயம் வரைக்கும் எனக்கு கால் வலி அதனாலதான் நான் போல அப்படின்னு சொல்றாருன்னா, இது வந்து அவர் பாஜகவோட இன்னும் இணக்கமா இருக்கிறாரு அப்படின்றதானே இதெல்லாம் காட்டுது.
கண்டிப்பாங்க. நீங்க அவரை வெளிப்படையா பாஜகவே அவர் இருக்கவே இல்லை. அண்ணாமலையை திட்டி தீர்த்திருக்கிறாங்க. மத்தபடி பாஜக அவங்க வெளிப்படையா எதிர்க்கவே இல்லை. அவங்க ஆளுநரை எதிர்க்கல, அவமானப்படுத்தின அதெல்லாம் பூஸ்டப் பண்றதுக்கு தான் மேடையில வந்து நின்றுட்டு நம்மாலே ஜெயலலிதா போல ஒரு தலைவரை பார்த்ததுண்டா அப்படின்லாம் உருட்டிட்டு போனார்ல நம்ம மோடிஜி. அதெல்லாம் சரி பண்றது தான் அவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா என்னன்னா இவங்க வெளிப்படையா எதிர்க்க பயப்படுறாங்க. நம்ம குடுமி அவங்க கையில இருக்கு, நம்ம மேல என்ன வேணாலும் கேஸ் போடலாம், ஒட்டு மொத்தமா நம்மள எலெக்ஷனவே சீர்குலைக்க முடியும் அவங்களால. ஏற்கனவே சின்னத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு. நான் கூட அதை நினைச்சேன், ஓபிஎஸ் வச்சு இந்த சின்னத்தை முடக்கிறதுக்கு ஏதாவது வேலை பார்ப்பாங்களோன்னு. ஏன்னா ஓபிஎஸ் அதுதான் ஒரு கேஸே கொடுத்திருந்தார், ஒண்ணு எனக்கு கொடு, இல்லைன்னா சின்னத்தை முடக்கு, அப்படிதான் அவர் கேஸே கொடுத்திருந்தார். அப்ப அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க ஏதாவது பண்ணுவாங்களோன்னா இன்ன வரை இல்லை. ஆனா நாளைக்கு நடக்குமானா நடக்கலாம், அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவங்க பேச மாட்டாங்க. ஆனா என்னன்னா துணிச்சலா எதிர்த்தா அதிமுக கொஞ்சம் குறைஞ்சபட்சம் பிழைக்கும், தமிழ்நாட்டுக்குள்ள பிழைக்கும், அந்த கட்சி காப்பாற்றப்படும். கலைஞர் அவர்களும் எம்ஜிஆரும் சொன்னதுதான், ரெண்டு பேரும் ஒரே கருத்துல இருந்தாங்க. நாம இல்லைன்னா திமுக இருக்கியா எம்ஜிஆர் சொன்னாரு, நாமளே அழிக்கப்பட்டாலும் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திராவிட கட்சி இருக்கியா அப்படின்னு கலைஞர் சொல்லியிருக்கிறார் எமர்ஜென்சி பீரியட்ல. அப்ப உங்களுக்கு புரியுதா, இந்த ரெண்டு கட்சி இருக்கணும், இன்னொருத்த உள்ள வரக்கூடாது, அதுவும் மதவாத கட்சிகள் உள்ள வரக்கூடாதுன்னு இவங்க தெளிவா இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த தெளிவு இல்லை. அதனாலதான் பிஜேபி எந்த இடத்துலயும் எதிர்க்கல. நீங்க 3 விவசாயிகள் சட்டத்துல கையெழுத்து போட்டது இவங்க தான். முத்தலாக் சட்டத்துல என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க. சிஏஏ சட்டத்துல வந்து என்ன நடந்துருச்சு, எங்க ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வெக்கமே இல்லாம சட்டமன்றத்துல கேட்டவர் தான் நம்ம எடப்பாடியாரு. அப்ப புரியுதுங்களா இவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல. அரசியல் குறித்து ஜீரோவா இருக்கிறாங்க. இவங்க எதிரிகளை கூட எதிர்க்க பயந்துட்டு இருக்கிற முதுகு வளைஞ்சவங்களா இருக்கிறாங்க. சோ இவங்க எல்லாம் அரசியலுக்கே லாயக்கு இல்லாதவங்க. அந்த அதிமுகவுல இருக்கிற 4-5 பேர் தான் பொலிட்டிக்கலோட சமூக நீதி பார்வையோட பாக்குறவங்க. ஒண்ணு பொன்னையன் இருக்காரு, செங்கோட்டையன் இருக்காரு, KP Munusamy இருக்கிறாரு. இந்த இவங்க மாதிரி 1-2 பேர் தான் குறைந்தபட்சம் தேசிய கட்சிகளை எப்படி எதிர்க்கணும்னு தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க. மத்தபடி யாருமே வந்து எதிர்க்கிறதுக்கு தயாரா இல்ல. ஒரு அச்சத்தோடு தான் இருக்கிறார்கள். நாளைக்கு என்ன வேணாலும் இந்த அச்சம் கொண்டு போய் நிறுத்தும்.
இப்போ இன்னொரு பக்கம் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. அதுல வந்து டீசல் விலைகளை குறிப்போம், கேஸோடைய விலைகளை 500 ரூபாயா ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல அறிக்கை பல விஷயங்களை சொல்றாங்க. இது குறித்து என்ன விமர்சனம்? ஒரு பக்கம் இந்த அறிக்கை குறித்து வரவேற்பு, இன்னொரு பக்கம் இதெல்லாம் வந்து ஒரு அபத்தமான அறிக்கை, இவங்க 2021 கொடுத்ததுல என்ன செஞ்சுட்டாங்க, இதெல்லாம் வந்து ஒரு மாநிலத்தாளர் கட்சி இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி இதை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களை எப்படி பாக்குறது?
இல்ல, அந்த விமர்சனத்தை அண்ணாமலையே வைக்கிறாரு. என்ன வச்சாரு அப்படின்னா, நீட்டு இப்பயும் கொண்டு வந்துட்டீங்க, நீட்டுன்னு போட்டீங்க, இதைத்தான் போன அறிக்கையிலையும் போட்டீங்க, அதே மாதிரி பெட்ரோல் டீசல் இதையும் போடணும் அப்படின்னு ஒரு வரிசையப்பட்டார். இது ரொம்ப சிம்பிளான லாஜிக். பெட்ரோல் டீசல் விலையை அப்போ ஒன்றிய அரசு குறைக்கணும், நீட்டை ஒன்றிய அரசு இது பண்ணணும். அப்ப இதை எதையுமே செய்யாம இருக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. அப்ப என்னுடைய கோரிக்கையை நான் உடனே கைவிட முடியாது, நான் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருப்பேன். அதை செய்யறது யாரு? திமுக. இப்ப உங்களுக்கு விவரம் புரியுதா? நீ எங்களை புறக்கணிக்கிற, எங்கள் மாநிலத்தை வஞ்சிக்கிற, எங்களுக்கு பணம் கொடுக்கறதுல 28 பைசா கொடுக்குற ஒரு ரூபாயை வாங்கி வச்சுக்கிட்டு எங்களை பணமாவும் கல்வியாவும் அடிப்படையான ஆதாரங்களையும் எங்க மாநிலத்துக்கு வரவிடாம தடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நாங்க கோரிக்கைகளை வச்சிடுறோம், போராடுறோம், சட்ட போராட்டம் நடத்துறோம், எல்லாம் பண்றோம். ஆனா நீங்க எங்களை கிள்ளுக்கறியா வச்சிருக்கீங்க. அதுதான் அதுல இருக்கிற உண்மை. அப்ப அண்ணாமலை போன்றவர்கள் அந்த உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. அண்ணாமலை நம்முடைய ஸ்லீப்பர் செல் மாதிரி தான் இதுல பேசியிருக்காரு. காரணம் என்னன்னா, நீங்க திரும்ப அதே ஆமா நீ முடிக்கல, நீ அதை செஞ்சு கொடுக்கல, நீ அது குறித்து கன்சிடர் பண்ணல, அது குறித்து யோசிக்கவே இல்லை, தமிழ்நாட்டை இரண்டாம் பட்சமாக பார்க்கிற, கூச்ச நாச்சம் இல்லாம வந்து இவங்க ஓட்டு கேட்கிற, தமிழ்நாட்டுக்குள்ள தண்ணிக்குள்ள கிடக்குறாங்க எங்க மக்கள், நீங்க ஹெலிகாப்டர் அனுப்பிட்டு பில் அனுப்புறீங்க கூச்ச நாச்சமே இல்லாம, என் மக்கள் செத்து வீடு வாசல் இல்லாம ரோட்ல நிக்கிறாங்க. இப்படியான ஒரு பெரிய இடர்பாடு அவங்க சந்திச்சதே கிடையாது. அந்த மக்களுக்கு ஹெலிகாப்டர் 3 நாள் கழிச்சு நீ அனுப்பிட்டு அந்த அனுப்புற 9 ஹெலிகாப்டருக்கும் நீ பில் அனுப்புனவ நீ யாரு? இங்க வந்து நிர்மலா சீதாராமன் வந்துட்டு கோயிலுக்குள்ள போய் உட்கார்ந்துட்டு இங்க மலமா கழிக்கிறாங்க, இதை சரி பண்ணி வேலி போடுங்கன்றாங்க. அங்க சோத்துக்கு வழி இல்லாம ஒரு கூட்டம் நிக்கிது. ரயில்ல மாட்டிக்கிட்ட மக்களுக்கு 3 நாள் ஒரு சின்ன கிராமம் தாங்கிட்ட இருந்த கொஞ்சோடு உணவை கொடுத்து அவங்க உசுரை காப்பாத்தி வச்சிருந்தாங்க. தான் ஊர்ல இருக்கிற கொஞ்சோடு பால் அவங்க நீந்தி தான் போனாங்க. அப்ப அந்த மக்கள் தன்னுடைய அன்பை காமிச்சு அந்த ரயில்வே நீட்டினாங்க. இதே ஒக்கி புயல் என்ன பண்ணீங்க? ஏன் கடற்கரையோரத்துல இருக்க மீனவர்களை நீங்க காப்பாத்தல? ஏன்னா அவங்க கிறிஸ்தவர்கள்.
அதான் ஒரு கூட்டணி ஆட்சி அமையுது பின்னாடி, அதாவது பின்னாடி நம்ம தலைமையிலான ஒரு அரசு அமையும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் திமுக இந்த வாக்குறுதிகளை தராங்க. அப்படி இவங்க தலைமையில் அரசு வந்தாலும் இதையெல்லாம் செய்ய முடியாதுன்ற மாதிரி தான் பத்திரிகையாளர் மணி போன்றவங்க இந்த கருத்தை வைக்கிறாங்க. அது ஒரு ஆயில் கம்பெனிலாம் அப்ப மூடிட்டு போவாங்களா, இதெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிராக அமைது இவர்கள் கொடுக்கிற வாக்குறுதி தான் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இதை நான் அப்படி பார்க்கல.
இதை வந்து எப்படி இது
கச்சா எண்ணெய் தான் விலையை தீர்மானிக்கும். உலகத்துல பேரல் வர கச்சா எண்ணெய். இந்த கொரோனா காலகட்டத்துல கச்சா எண்ணெய் ஃப்ரீயா கொடுத்தான் நமக்கு. யாரு? ரஷ்யா ஃப்ரீயா கொடுத்தாங்க. கச்சா எண்ணெய் வெறும் 10 ரூபாய் 20 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்தாங்க. சரிங்களா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு குறைச்சிட்டியா நீ?
குறைச்சியா நான் கேட்கிறேன். அப்ப யாருக்கு அந்த லாபம் போச்சு? பல லட்சம் கோடி ரூபாய் லாபம் எண்ணெய் கம்பெனிகளுக்கு போயிட்டு இருக்கு. அதுலயும் முன்னாடியெல்லாம் அரசு கையில் இருந்த எண்ணெய் கம்பெனிகள் இன்றைக்கு எல்லாம் தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த ஒட்டுமொத்த லாபமும் தனியாருக்கு போயிட்டு இருக்கு. ஏன் அதை எடுக்கக்கூடாது ஒரு அரசு? ஒரு விமானத்தை டாடா வச்சிருந்ததை எடுத்து அரசுடைமையாக்கி அதை இந்தியன் ஏர்வேஸா மாத்த ஒரு நேரால முடியும்னா, இங்க இருக்கிற பேங்க்ஸ் எல்லாம் எடுத்து அதை வந்து இது வந்து கவர்மெண்ட் செக்டார்ல வரும், இது தேசிய உடைமை என்று ஒரு இந்திரா காந்தியால சொல்ல முடியும்னா, கலைஞரால இங்க அத்தனை விஷயத்தையும் அடிச்சு தூக்கி பரட்டி போட முடியும்னா, உங்களால முடியலைன்னா முடியலன்னு சொல்லு. இதே வாக்குறுதி நீங்க எந்த அடிப்படையில சொன்னீங்க? எந்த அடிப்படையில 2014 சொல்லிட்டு வந்தீங்க? நாங்க வந்து 450 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு சிலிண்டர். அப்ப வெறும் 60 ரூபாய் 70 ரூபாய்க்கு பெட்ரோல் விட்டு என்ன அடிப்படையில நாங்க 50 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொன்னீங்க? அந்த அடிப்படையில தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்த லாபமும் எண்ணெய் கம்பெனிகளுக்கு போயிட்டு இருக்கு. அந்த லாபத்தை கொடுப்போம், அதுல வரியா போடுவோம், அதை எடுப்போம். நீங்க பேரலுக்கு ஏத்த மாதிரி தான், கச்சா எண்ணெய்க்கு ஏத்த மாதிரி தான் விலை நிர்ணயிக்க முடியும்னா, கச்சா எண்ணெய் குறைகிற போது மக்களுக்கு அதை அந்த பெனிஃபிட் மக்களுக்கு போதா சொல்லுவோம். நீங்க என்ன பண்றீங்க? இந்த லாபத்தை வச்சு நாங்க மக்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றோம்னு. எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணீங்க? மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒரு ஆஸ்பத்திரி கிடையாது உங்க ஊர்ல, நீங்க ஆள்ற ஊர்ல ஆஸ்பத்திரி கிடையாது, ரோடு கிடையாது, அடிப்படை சுகாதாரம் கிடையாது, டாய்லெட் கட்டி கொடுத்தேன்னு கூச்ச நாச்சம் இல்லாம பேசிட்டு இருக்காருல்ல 56 இன்ச் மோடி. ஒரு பத்திரிகைக்காரர் உள்ள போய் கிராமம் கிராமமா போயிட்டு இருக்காரு உத்தரப்பிரதேசல. எப்படி தெரியுமா டாய்லெட் கட்டி இருக்கிறாங்க? ஒரு பள்ளத்தை தோண்டி ஒரு டாய்லெட்டுக்கானது கூட இல்லைங்க, ரெண்டு செங்கல் மாதிரி ஒண்ணு வச்சு சிமெண்ட் வச்சு பூசி விட்டுருக்கான். அது டாய்லெட்டா? இதை கட்டுறதுக்கு எதுக்கு இத்தனை இத்தனை ஆயிரம் ரூபாய் செலவழிக்கிறீங்க? எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சதா பொய் பிரச்சாரம் பண்ணீங்கல்ல? அப்ப இது சுத்த ஹம்பக்குங்க. லக்ஷ்மின்னு மேற்கு வங்காளத்துல ஒரு அம்மா லக்ஷ்மி வீடு கொடுத்ததா போட்டா போடுறாரு மோடி. அப்புறம் அந்த அம்மாவை தேடி போய் கேட்குறாங்க பத்திரிகைக்காரங்க. கேட்கும் போது அந்த அம்மா ஒரு குடிசையில, ஒண்டு குடிசையில உட்காந்துருக்காங்க. எங்க போட்டா எடுத்துக்கிறேன் நாங்கப்பா, நான் போட்டா கொடுத்தேன்ப்பான்றாங்க. இந்த ஏமாத்துத்தனத்தை பண்ணிக்கிட்டு நீங்களாம் அரசியல் பண்றதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா வாய்ப்பு இருக்கிற இடத்துல இதை செய்ய முடியும், அரசால நிச்சயமா செய்ய முடியும்.
இல்ல அதான்
வேணா 400 ரூபாய் கொடுக்க முடியலங்க, ஒரு 500 ரூபாய்க்கு கொடுக்க முடியும், ஒரு 600 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். நீ பாதி பாதி குறையும். நீ 600 ரூபாய்க்கு கொடுத்தா கூட பாதி, 700 ரூபாய்க்கு கொடுத்தா கூட 600 ரூபாய் குறையும். உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்க 400 ரூபாய்க்கே கொடுக்கணுன்ற அவசியம் கூட இல்லைன்ற. நான் 70 ரூபாய் 80 ரூபாய்க்கு நீங்க டீசல் கொடுத்தாலும் ஒரு 90 ரூபாய்க்கு டீசல் கொடுத்தா கூட 15 ரூபா 20 ரூபா குறையும். அது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த மக்கள்
பத்திரிகையாளர் மணி சொல்லும் போது என்ன இவங்க ஜெயிக்க போறாங்க, அதிகபட்சம் ஜெயிச்சா 21 இடங்களை ஜெயிக்க போறாங்க, இதை வச்சுட்டு இவங்க வந்து யாரு கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் திமுகவை நோக்கி வைக்கிறாருன்னா, மணி போன்றவர்
வாங்கின அடி அப்படி. மணி வந்து பாவம், அவர் ஒன்றும் பொலிட்டீஷியன் கிடையாதுல்ல, பத்திரிகையில இருந்த ஒரு அனுபவத்தை வச்சு அவர் பேசிட்டு இருக்காரு.
நம்ம ஒன்றும் அவரை குறை சொல்ல போறது இல்லை, திமுக மாதிரி அடிக்க போறது இல்லை, போட்டு புரட்டி போட்டு மண்டையிலே அடிக்கிறது இல்ல.
கூலிப்படையை வச்சு உடனே பிஜேபியோட பி டீம்னு என்ன சொல்லிடுவீங்க அப்படின்றாரு.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் அவர் என்ன கூலிப்படை பிடின்னு தானே சொன்னாரு. என்னைய நீ வந்து விபச்சாரின்றானுங்களே, அதை நாங்க ஒண்ணுமே பண்ணல. அதுக்காக நாங்க உண்மைக்கு மாறா பேசல. இல்ல என்னை பேசிட்டானுங்க எனவே நான் அப்படிலாம் எப்பயுமே பேசல. நாங்க ரொம்ப நிதானமா அரசியல் பண்றோம். உங்க வயசுல பாதி தான் இருக்கும் எங்களுக்கெல்லாம். நாங்க நிதானமான ஒரு அரசியலை பண்றோம். இந்த அரசியல் எது மக்களுக்கான அரசியல்ன்றதுல தெளிவா இருக்கிறோம். எங்களை எவ்வளவு அவமானப்படுத்தினாலும், பாலியெல்லாம் நீங்க கேவலப்படுத்தி நீங்க எவ்வளவு படங்கள் போட்டாலும், நீங்க வெட்டி ஓட்டி படங்கள் போட்டாலும், ஆபாசமான வார்த்தைகளா போட்டாலும் அரசியலா நாங்க தெளிவா இருக்கிறோம். அந்த பக்குவம் மணிக்கு இல்ல.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.